மலரே,
ஏங்க?
காலையில் வேலைக்கு தானே கிளம்புனேன். ஆ, நீ நீ வந்தியில கடையில் இறக்கி விடுன்னு சொன்னால் வந்தேன்.
ஆமாம்.
அதுக்கு ஏன் மலரு வாழ் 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 கத்துற? ஒரு சின்ன பிரச்சனை எதுக்கு பெருசாக்குற? ஆ? என்ன மலர் இப்படி இருக்கிற நீனு? இதோ பாரு, ஒரு பலூன் இருக்குன்னு வச்சுக்கேன். அந்த பலூன் வந்து என்ன செய்யும் தெரியுமா? ஒரு பலூன் இருக்குன்னா அதிகமாக ஊதுன்னு வச்சுக்கேன், பலூன் பலூனை போல தான் பிரச்சனையும். பலூன் அதிகமாக ஊதி விட்டா வெடிச்சிடும் தெரியுமா? நம்ம என்ன தெரியுமா செய்யணும்? அதுக்கு என்ன செய்யணும் சொல்லு? ஒன்றும் பேசாத, இப்பெல்லாம் பேச மாட்டேன் மலரு. அங்கே வந்து கிழி கிழி கிழிக்கிறேன்னு போகிறப்ப அதே போல் கொஞ்சமாக காற்று ஊதி என்ன செய்யணும்னா பறக்க விட்டுறணும் தெரியுமா? நீ ரொம்பலாம் இருக்கக்கூடாது. பறக்க விட்டுட்டா அழகாக அது போட்டு போயிட்டு இருக்கும்.
அதுமாரி உன்னை ஊதி விட்டா நீ பாதியிலே கீழே விழுந்துருவையா நீ இருக்கிற வெயிட்டுக்கு.
மலரு, ரொம்ப நீ வந்து ரொம்ப மண்டையில ரொம்ப ஸ்ட்ரெஸ் கொடுக்குற தெரியுமா?
என்னங்க? நான் எங்கங்க மண்டையிலலாம் ட்ரெஸ் போட்டேன்?
ஸ்ட்ரெஸ் இல்லை, ஐயோ ஸ்ட்ரெஸ் இல்லை மலரு, மன அழுத்தம் கொடுக்காதங்கிறான்.
அப்படியா?
ம், மன அழுத்தம் கொடுக்காது. என்னைக்கா இருந்தாலும் ஒரு நாள்னாலும் ஒரு நாள் கண்டிப்பா நம்ம வீட்டு கதவை அதிர்ஷ்டம் வந்து கதவை தட்டும் கண்டிப்பா, கவலைப்படாத.
சரிங்க சரிங்க.
ம் ம்.
அப்படிங்களாங்க? நான் ரெண்டு நாள் கழிச்சு ஊருக்கு போகிறேங்க, கதவை பூட்டிட்டு. அப்போ அதிர்ஷ்டம் வந்து தட்டுச்சுன்னா அப்போனா கதவை திறந்து வச்சுட்டு போட்டாங்க நானு.